ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா கிரேப் சில்க் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் கிரேப் சில்க் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்டாக் எடுத்திருக்கோம் கிரேப் சில்க்கு. இப்போ தான் ஸ்டாக் வந்துச்சு. நீங்கள் அடுத்து வந்து ஒவ்வொரு சாரியை பார்க்கலாம். இது நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வெளியே ரெகுலர் வேருக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து டீச்சர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், ஜெமினி சில்க்குன்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க, சரிங்களா? சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்ரு வருங்க. ஷிப்பிங் ஃப்ரீ தான். 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரீ பார்க்கலாங்களா? இது சாரீ நம்பர் 1ங்க. நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. Gemini silk crepe saree, premium crepe சாரீஸுங்க. இது சாரீ நம்பர் 1. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். சாரீ நம்பர் 1. ப்ளவுஸ் காமிக்குமா? ப்ளவுஸ் இல்லை, ப்ளவுஸ் பார்த்தோம்னா ப்ளவுஸ் ப்ளைனாக வரும். தெரியுதா? ப்ளவுஸ் நல்லா தெரியுதா? இதான் ப்ளவுஸ். சாரீ நம்பர் 1. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. 399 ரூபாங்க. 399 ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங் ஃப்ரீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ. இது சாரீ நம்பர் 2. இந்த சாரீ நம்பர் 2ங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஜெமினி சில்கில் கிரேப் சாரீஸுங்க. ப்ரீமியம் கிரேப் சாரீஸுங்க. இது ஒரு ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கண்டுபிடிக்கிறதான பெரிய விஷயம். இதில் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ப்ளைனாக வந்துடும். சாரி நம்பர் 3, மூணாம் நம்பர் சாரி. இதுக்கு 399 ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். கீழே குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன். ப்ளவுஸ் டிசைன் காமிக்கிறேன், இருங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. கீழே ஜாயின் பண்ணுறவங்க குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்துட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோக்குள்ளே ஃபோட்டோஸ் அனுப்புவோம். சாரி நம்பர் 4. சாரியோட ப்ளவுஸ் வந்துட்டு இப்படி ப்ளைனாக வந்துடும். சாரி டிசைனாக இந்த மாதிரி வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. சாரி நம்பர் 4. அடுத்து சாரி நம்பர் 5. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்து சாரி நம்பர் 6. நல்லா தெரியுதா? சாரி நம்பர் 6 நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. கிரேப் சில்க்கு 399 ரூபாங்க. ப்ளவுஸ் வந்துட்டு இப்படி வந்துடும், ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் மாதிரி வந்துடும். சாரி நம்பர் 7. நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிடலாம். சாரி நல்லா சாஃப்டாக இருக்கும், சைனிங்காகவும் இருக்கும். 399 ரூபாய் கிடைக்கிறனால சாரியோட குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. ஒரு சாரியை ஆர்டர் போட்டு பாருங்கள், அப்பயே தெரியும் எப்படி இருக்கு குவாலிட்டிங்கிறது. சாரி நம்பர் 7. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரி நம்பர் 7 ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். சாரி நம்பர் 8. இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். கொண்டாடா 9 10 கூட ரெண்டு மட்டும் கூட, பாக்கி அடுத்து பார்த்துக்கலாம். இது சாரி நம்பர் 9. 9ங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ளவுஸ் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஓகே, 10ஓட முடிஞ்சு. சாரி நம்பர் 10. இதோட ப்ளவுஸ் காமிக்கிறேன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். வேணுங்கிறவங்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 ரூபாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ரீசெலர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா குரூப்பில் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 866 742 86 74, 8667428674ங்க. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. நீங்கள் ஃபோட்டோஸ் பார்த்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாய்ங்க.